ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் இனிப்பு somas செஞ்சுக்கலாம் வாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் அகலமாக எடுத்துக்கலாங்க. கிண்ணம் அகலமாக இருக்கிற கிண்ணமாக எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ஒரு 200 மைதா மாவு நான் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் அகலமாக இருந்தால் பிசைகிறதுக்கு நல்லா இருக்கும் மாவு பிசைகிறதுக்கு. அதனால தான் அகலமாக இருக்கிற கிண்ணமாக எடுத்துருக்கிறேன் நான். 200 கிராம் மைதா மாவு சேர்த்துருக்கேன். ஒரு 50 கிராம் வந்து ரவை சேர்த்துருக்கேங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அது சேர்த்துட்டு அதுக்கு கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். அந்த மாவுலேயே நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து முதல்ல ஊற்றாமல் நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். அப்போ தான் வந்து நல்லா இருக்கும், ஸ்கிரிப்பியாக வரும். பாருங்கள், இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. கொழ கொழன்னு ஆகாமல் இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு மாவு இது போல் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சாச்சு மாவு. இப்போது மாவு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம பூரணம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பூரணத்தை செய்கிறதுக்கு போய் பார்க்கலாம். நம்ம மாவு ஊறட்டங்க, அது அப்படியே இருக்கட்டும், ரொம்ப நேரம் இருக்க வேண்டியதில்லை. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 150 கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒற்றைக்கல்ல 50 கிராம் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம பொடிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரன்னு பொடிச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ரவை 50 கிராம் ரவை வந்து இப்போது அந்த பூரணத்துக்காக சேர்க்குறேன். அதை வந்து அந்த நெய்யிலே சேர்த்து நல்லா வறுத்துடலாங்க. கொஞ்ச நேரம் வறுத்த உடனே ஒரு கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அரை மூடி தேங்காய் துருவல் வரும், அதை சேர்த்துருக்கேங்க. சேர்த்து அதை கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் பச்சை வாடை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கி விட்ட உடனே நம்ம ஏற்கனவே அரைச்சிட்டு வந்து வச்சிட்டோம் இல்லைங்களா, ஒடிச்சக்கடலை, சர்க்கரை, ஏலக்காய் இது மூணும் சேர்ந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்தோம். அதை வந்து அதுலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த சூட்லேயே வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே இது தேங்காயும் ரவையும் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து சர்க்கரை அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏலக்காய் நல்லா வாசமாக இருக்கும், ஏலக்காய் ஒரு துண்டு சேர்த்தாக்க, அதனால தான் ஏலக்காய் சேர்த்துருந்தேன். இது அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. அது ஆறட்டும். உடனே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். மாவு தேய்ச்சிக்கலாம். டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலை பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ஊறணும் மாவு அப்படின்னு கிடையாது, உடனே செஞ்சிடலாம். அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு வரும்.
somas நல்லா வரும் மொறு மொறுன்னு. மாவில் நம்ம உருண்டை போட்டுக்கலாம். சைஸ் வரைய கரெக்டாக இந்த சைஸ் போட்டால் போதும். நல்லா பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட போட்டுக்கலாம். நான் இந்த சைஸ் தான் போட்டிருக்கேன். இந்த சைஸே போதும், சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். பூரிக்கட்டை எடுத்து எண்ணெய் ஒரு கொஞ்சம் வச்சு தேய்ச்சிட்டேங்க. நான் மாவு தொட்டு தேய்க்கிறதா இருந்தாலும் தேய்ச்சிக்கலாம். நான் தேய்ச்சிட்டேன். அடுத்து வந்து நம்ம இந்த பூரணத்தை எடுத்து சென்டராக வச்சுக்கலாங்க. பூர்ணம் மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதை அவ்வளோதான் மடிச்சு விட்டுலாம். மடித்து விட்டுட்டு நல்லா அமர்த்தி விட்டுடலாங்க. இப்போ வந்து நான் ஒரு கரண்டி எடுத்து, முள் கரண்டி எடுத்து அப்படியே தட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் அப்படி தான் பண்ணணும்னு கிடையாது, கையிலேவும் அமுத்தி விட்டுக்கலாம். அந்த ஓரம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிடலாம். ஏன்னு கேட்டால் கொஞ்சம் லெவலாக இருக்கும், அதுக்காக நான் கட் பண்ணேன். கட் பண்ணிவிட்டு இதே போல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நானும் எல்லா மாவும் இதே போல் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்தடுத்து இதே போல் ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்க வேண்டாம். அந்த மாவை வந்து கொஞ்சம் தடிவை இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மெலிசாக தேய்ச்சிட்டிங்கன்னா அப்புறம் பூர்ணம் வெளியே வந்துடும். அதுக்காக தான் கொஞ்சம் தடியாகவே இருக்கட்டும். நல்லா அமுத்தி விட்ருங்க. நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பார்க்கலாம். நம்ம எண்ணெய் வச்சுட்டு அது போடுறத பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி எல்லாமே வச்சுட்டேன். அது மாதிரி எண்ணெய் காய்ச்ச உடனே மீடியமாக சூடு இருந்தால் போதும், ரொம்ப காய விட்டுறாதீங்க. மீடியம் சூடு வந்த உடனே நம்ம போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்ச நேரம் ஆகும், உடனே எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இடம் இருந்துச்சுன்னா எண்ணெயில் எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு 3 தான் போட முடிஞ்சுது. அதனால நான் 3 போட்டுக்கிட்டேன். இடம் கொஞ்சம் பெருசாக இருந்தால் அது போல் செஞ்சுக்கலாம். சீக்கிரம் டக்குன்னு செஞ்சிடலாம். தீபாவளிக்கு ஸ்வீட் செஞ்ச மாதிரியும் இருக்கும் இல்லையா, டக்குன்னு செஞ்சிடலாம். இது ஒரு மாவு பிசைஞ்சோமா, பூர்ணம் ரெடி பண்ணோமா, வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக தீபாவளிக்கு ஸ்பெஷலாக செய்வாங்க. இது போல் நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். அதோடு வந்து ஸ்வீட்டாகவும் நல்லாயிருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட்னாலே விரும்பி தான் சாப்பிடுவாங்க பசங்க, இல்லைங்களா? இது போல் டக்குன்னு ரெடி பண்ணிவிட்டு எடுத்துடலாங்க. தட்டு எடுத்து வச்சு அடுத்தடுத்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஒரு வாட்டிக்காக இருக்கிறது மீதி இருக்கிறதையும் அப்படியே சேர்த்துக்கிறேங்க. நான் எல்லாமே பொரித்து எடுத்துகிட்டு வந்து அப்புறம் காமிக்கிறேன் நான். இப்போ அடுத்த பேட்ச் வந்து போட்டிருக்கேன். முதல்ல எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ அடுத்து போட்டிருக்கேன். இதே போல் தான் நானும் 2 3 அப்படியே போட்டு போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். எங்கள் இது போல் நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். சேனலில் போய் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போது ஃபஸ்ட்டு ஒரு ஈடி எடுத்துகிட்டு அடுத்து எல்லாமே இதே போல் ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு thank you.